Hi friends, Siragadikka Aasai lovers. இன்றைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாமா? முத்து மீனாவும் அந்த ஹோட்டல் போயிட்டு இந்த மாதிரி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிசிடிவி வந்து தரல. அப்போ வந்து மீனா போயிட்டு கேட்ட உடனே தந்துடுறாங்க, பூ போடுற பொண்ணு ரெகுலரான்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்க்கும்போது சிட்டி தான் வந்து சத்யாவை கடத்திருக்கான்றது வந்து நான் அந்த இது டிவியில் நல்லா தெரியுது. அப்போ வந்து முத்து வந்து வீடியோ எடுத்துகிட்டு போலீஸ்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிறாங்க. நம்பர் எல்லாமே வண்டியோட நம்பர். அதுக்குள்ளே வந்து தேடி போயிருப்பாங்களா என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சீதாவுக்கு டவுட் வந்துட்டு சீதா லவ் பண்ணுற டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறான், இந்த மாதிரி என் தம்பி வந்து காணோம், இன்றைக்கி அவனுக்கு எக்ஸாம், அவனை வந்து எழுத விடாமல் பண்ணுறாங்க, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நான் பண்ணுறேன், அவனுக்கு யாரோ எதிரிலாம் இருக்காங்க, ஒரு சிட்டின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் தான் எதாவது பண்ணியிருப்பான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு வந்து லொக்கேஷன் இல்லை ஏதாவது எனக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே முத்துவும் ஃப்ரெண்டு போய்ட்டு சைபர் க்ரைமில் போய்ட்டு லொக்கேஷன் நம்பர் ஏதாவது கிடைக்குதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்கணும், இல்லைன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. சரி என்ன பண்ணுறது தெரியலன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இவர் ஃபோன் பண்ணி அந்த மாதிரி எனக்கு நான் ஒரு நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. உடனே இவ வந்து சீதா என்ன பண்ணுறா, மாமா இந்த மாதிரி நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்க லொக்கேஷன் எனக்கு வந்து நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எங்கே இருக்கான்ட்டு. நீ ஏன் சீதா போலீஸ்கிட்டலாம் போன அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறான். இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் மூலியமாக தான் நான் இது வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து ஏன்டி என்கிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்லை, காலையிலே சொல்லியிருக்கலாம்ல, என்னம்மா நான் உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்லேயே அழுது பேசிகிட்ருக்காங்க. கடவுளே நல்லபடியாக எக்ஸாம் எழுத போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே முத்து போயிட்டு எங்கே அந்த லொக்கேஷன் முடிஞ்சிருக்கோ அந்த இடத்தெல்லாம் ஃபுல்லாக தேடிட்டு பார்த்துட்ருக்காங்க. ஒரு பில்டிங் உள்ள பழைய பில்டிங், அங்கே உட்காந்து பேசிகிட்ருக்கான் சிட்டி சத்யா கிட்டே. இந்த மாதிரி நீ என் கூட இருந்துட்டு நீ நல்லவன் பேர் வாங்கிட்டு போக பார்க்குற, ஆனால் நான் உன்னை விட மாட்டேன், நீ இன்றைக்கி எக்ஸாம் எழுத முடியாது, நான் உன்னை போதை பொருளை வந்து உள்ளே போக போகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு போதை மருந்து வந்து வாயில் போடுறதுக்காகவும் அவன் வண்டியில் வந்து போதை மருந்து வைக்கிறதுக்காகவும் பிளான் பண்ணிகிட்ருக்கான் சிட்டி. அதுக்குள்ளே முத்து வந்து காப்பாற்றிடுவான். ஃபுல்லாக தேடி தேடி பார்த்துட்டு ஒரு வேளை அங்கே தான் இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு மேலே குடுகுடுன்னு ஓடி போயிட்டு முத்து பார்க்குறான். பார்த்தா அங்கே தான் இருக்காங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் அடித்து இப்போ போலீஸ் வந்துடுவாங்க. அதுக்குள்ளே அடித்து எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சு thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கட்டுப்பிடிச்சிப்பான் சத்யா. அதுக்கப்புறமா போலீஸ்லாம் வந்து ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஒரு நல்ல பையனை படிக்க விடுங்களேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் பேசிவிட்டு அரெஸ்ட் பண்ணிவிட்டு எல்லோரும் போயிடுவாங்க. சரி இதுக்கப்புறம் நீ போய்ட்டு எக்ஸாம் எழுது, நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு அம்மாவுக்கும் அக்காவையும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலாக பேசிவிட்டு அனுப்பிச்சி வைப்பாங்க. அதுக்குள்ளே முத்துக்கு வந்து ஒரு டவுட் வரும், எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, போலீஸ் எப்படி வந்தாங்க, போலீஸ் நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டுட்ருப்பாங்க. எனக்கு ஒரு லொக்கேஷன் வந்துச்சுப்பா, இங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல நல்லவங்களுக்கும் ஏதோ ஒரு மூலியமாக போலீஸ்லாம் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.